நினைக்கிறேன். இனிமே இந்த சாதியில பிறந்திருக்க ஒவ்வொரு தாய்மார்களும் கண்ணீர் வடிக்க கூடாதுன்னா ஒட்டுமொத்த வெள்ளாளனும் வேளாளனும் ஒன்று சேரணும். இன்னமும் உட்பிரிவை பேசிட்டு இந்த சமுதாயத்துல எப்படி பிரச்சனை கொண்டு வரலாம், இந்த சமுதாயம் ஒன்றிணையாம இருக்கலாம், இந்த திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சின்னு, விஜய் கட்சின்னு பிரிவினை பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க பாதிக்கப்பட்டா இந்த சாதி அமைப்பு தான் ஃபர்ஸ்ட் வந்து நிற்கும். எவனும் ஸ்டாலினோ எடப்பாடியோ சீமானோ விஜயோ வரமாட்டான், நாங்க மட்டும்தான் வந்து நிற்போம். அடிச்சு சொல்லுதோம், தயவு செஞ்சு சொல்லுதேன், ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம ஒன்று சேர்ந்து நம்ம யார் என்பதை நிரூபிச்சு காட்டக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யறோம் என்பதை, இந்த சமுதாயம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுது என்பது, இந்த சமுதாயம் எங்கெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறது என்பதை நம்ம அரசியல் வாதிகளுக்கு காட்டுதமோ இல்லையோ, நம்ம சொந்த சமுதாயத்துக்கு காட்ட வேண்டிய கால கட்டாயம் இருக்கு என்பதை உணர்ந்து உங்க அனைவருக்கும் ஒரு உடன் பிறந்த சகோதரனா கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இன உணர்வுடன் இருந்து வாழ்ந்தால் மட்டும் பற்றாது, காணாது. இன உணர்வை செயல் வடிவம் மூலமா நீங்க செயல்படுத்துங்க. உங்களுடைய சப்போர்ட், உங்களோட ஆதரவு வேணும் என்பது என்னோட வேண்டுகோள்.